சென்னையின் முன்னூற்று எண்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் சோழர், பாண்டியன் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையின் பிறந்தநாள், அதாவது முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்களில் புதிய நிகழ்ச்சிகளாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அரசு அருங்காட்சியகத்தில் சோழர் சேரர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இங்கு என்னென்ன பா பொருட்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது என்பது விரிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்திய ஆங்கிலேயர் நாணயங்கள் தான் வந்து இந்த இடத்துல காட்சிக்கு வச்சிருக்காங்க. இந்த சேழ சோழர் பாண்டியர் காலத்துல பயன்படுத்தப்பட்ட இந்த நாணயங்கள் தான் இந்த இடத்துல காட்சிக்கு வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அரணா காலண்ணா அந்த காலத்தை சொல்லக்கூடிய அதனோட மதிப்பை தான் இங்கே வந்து வச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து இதில் வந்து இருபத்தி அஞ்சு பைசா, ஐம்பது காசு, ஒரு ரூபா, இரண்டு ரூபாய், மூன்று ரூபாய், அந்த அளவுக்கு ஐந்து ரூபாய் வரை இந்த இடத்துல அந்த காயின்ஸை வச்சிருக்காங்க. இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு காயின்ஸ் மொத்தமே இதில் இடம் பெற்றிருக்கு. ஒவ்வொரு காயின்ஸோட வேல்யூமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து கம்பேர் இந்த காலத்தை கம்பேர் பண்ண சொல்ல அதனோட வேல்யூ எப்பவுமே தனியான வேல்யூ தான் காணப்படும். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் எவ்வளோதான் டெக்னிக்கலாக வந்து நாலேஜ் இருந்தாலும் சரி, அந்த இசைக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கருவியும் வந்து அந்த காலத்தில் வந்து சிறப்பான கருவியாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த வீணை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ எவ்வளோதான் நம்மளுக்கு நாலேஜான கருவி வந்தாலுமே அந்த வீணைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு மரக்கட்டையால் அந்த வீணையை வடிவமைச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி தான் இதில் சவுண்டு வரத்துக்கு முக்கியமாக இருக்கும். இதனோட கம்பி பார்த்தீங்கன்னா அதனோட ஸ்ட்ரக்சரும் அந்த சவுண்டும் நம்மளுக்கு தெரியும் இப்போ என்ன சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு. இதனோட ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே பதப்படுத்தி பாதுகாப்பான முறையில் தான் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தம்பூராவும் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அந்த காலத்துல எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, அதை அது என்னென்ன வந்து சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது அதில் அப்படின்னு சொல்லிட்டும் இதில் வந்து வச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே இது பார்த்தீங்கன்னா முழு கட்டையில தான் செஞ்சுருக்காங்க முழுமே. ஏன் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே வந்து கட்டையிலான செய்யப்பட்ட பொருள் தான் முக்கியமாக இதில் காணப்படும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மணிகள் தான். இந்த காலத்தில் நம்ம எவ்வளோ மணிகள் பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா மணிகள் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு, வெள்ளை, கருப்பு அந்த ரகங்களில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மணியுமே இந்த குழந்தைகளுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அணியக்கூடிய மணிகளை தான் ஃபுல்லாகவே இப்போ இருக்குது. இதில் மக்களுக்கு இந்த வெளிச்சம் தரக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இப்போல்லாம் வந்து எவ்வளோ எல்இடி லைட்டு அந்த மாதிரி பொருளாக வந்துருச்சு. முதல் முதல்ல வந்து நம்ம விளக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த லைட் செட்டிங், அதாவது இந்த மின் விளக்கு, மின்சாரம் மூலியமாக கொடுக்கப்பட்ட மின் விளக்கு தான் இது முதல் முறையாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து நம்ம எல்இடி, அதுக்கப்புறம் இப்போ வந்தது தான் எல்இடி. இதுக்கு முன்னால், அதாவது இந்த எலக்ட்ரிக்கலுக்கு முன்னால் பெட்ரோமாஸ் லைட் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இது பெட்ரோமாஸ் லைட்டு. இதில் வந்து அந்த மண்ணெண்ணெய் அது போன்ற ஆயில் தான் ஊற்றி தான் வந்து இந்த பெட்ரோமாஸ் லைட்டை எரிய வைப்பாங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு லைட்டிங் போட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு வந்து இந்த பெட்ரோமாஸே வந்து ஒரு சின்ன ஒரு பல்பு வச்சு அதை வந்து சோலார் அந்த மின்சாரம் அந்த முறையில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கேஸ்ன்னு சொல்கிறாங்க. கேஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எவ்வளோ இந்த கேஸ் சிலிண்டர் மூலியமாக தான் வந்து சாப்பாடு செய்கிறோம். அந்த காலத்தை வந்து இங்கே மண்ணெண்ணெய் ஊற்றி இதனால தான் ஸ்டா இதை இதுதான் வந்து கண்ட்ரோல் ஆஃப் ஆஃப் ஆன் பண்ணுறது. இது மூலியமாக வச்சு இங்கே வந்து பாத்திரத்தை வச்சு சமைப்பாங்க போல். அது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கிய பொருளாக. இது எப்படின்னா அந்த விறகெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அந்த காலத்தில் வந்து அடுப்பு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அந்த விறகெல்லாம் இதெல்லாம் தான் வைப்பாங்களாம். இதெல்லாம் வச்சு தான் வந்து பதப்படுத்தி மழையில் நனையாத மாதிரி வச்சு பாதுகாப்பாங்களாம். இதில் இப்போ நம்ம முக்கியமாக பார்க்குறது வந்து உணவு தானியங்கள் அளக்கக்கூடிய பாத்திரம் தான் நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ எவ்வளோ இந்த மாதிரி பார்த்துருப்போம். நம்ம இது ஒவ்வொரு கிலோவுக்குமே ஒவ்வொரு பானை விதமான பொருள் தான் வச்சுருக்காங்க இங்கே. இதை குறிப்பாக வந்து பத்து கிராம், இருபது கிராம், ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, ஐந்து கிலோ, பத்து கிலோ வரை வரை இந்த இந்த பொருளை வச்சுருக்காங்க. ஒவ்வொரு எடைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை போன்ற அந்த கேட்டகரியில் தான் இந்த ஃபுல்லாகவே இதை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க.